நாலு மாசம் வந்தா கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் நான் சொல்லணும் கேட்கலன்னா யாரை இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்கின கட்சி நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரின்னா சரி போ நான் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தட்டணும்மா குடும்பத்தில் என்ன ஒன்று போரு குடும்பத்தில் நன்றி யார் சொல்ற தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது ரோதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலே வைப்பா ா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக உதந்து போயிட்டாங்க அதனால் சென்றே இருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கா நாலு மாசம் வந்தா கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் நீ நான் சொல்லணும் கேட்கலன்னா யாரை இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரின்னா சரி போ அப்போ முகங்கள் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தட்டணும் குடும்பத்தில் என்ன ஒண்ணு குடும்பத்தில் நன்றி யார் சொல்ற நிறைய ஒரு திருசா வந்து ஆரம்பிச்சிருக்கிற அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் தனியூர்ல சென்னை தனியார் அலுவலகம் தந்திருக்கிறது மூணாவது உள்ளேன் உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகன் உதவியா இருக்க போறாரு முகன் தானே உனக்கு உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் தான் விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் முகண்டன் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றாரோ அதைதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர் விரைவு கூட யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம் நன்றி யாரோ சொல்றது நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த